ஃப்ரிட்ஜுக்குள்ள carry bag வச்சு பாருங்க, current பில் கம்மியாகும்.
எது ஃப்ரிட்ஜுக்குள்ளே carry bag வச்சா current பில் கம்மியாகுமா அப்படின்னு தான் எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. பட் ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்கிற விஷயம் வந்து புரிஞ்சுது. ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி ஆகிறத தடுக்கிறதுக்காக ஒரு பாலித்தீன் பேப்பரில் எண்ணெயையும் உப்பையும் மிக்ஸ் பண்ணி அது மேலே இன்னொரு பாலித்தீன் பேப்பரை வச்சு ஃப்ரீசரில் நம்ம பொருட்களை வைக்கும்போது ஐஸ் கட்டி ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐஸ் ஃபார்ம் ஆகிறதுனால எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகும். ஏன்னா ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் ஃபார்ம் ஆகும்போது இந்த ஐஸ் வந்து ஒரு இன்சுலேட்டிங் லேயராக ஆக்ட் ஆகும். ஃப்ரீசர் உள்ளே நம்ம வைக்கக்கூடிய பொருளோட வெப்பத்தை அந்த கூலிங் காயிலுக்கு சரியாக கடத்த முடியாது. அதனால் கம்ப்ரஸர் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி இருக்கும். அப்படின்றப்போ எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாக தான் இருக்கும். இவங்க சொல்கிற இந்த மெத்தடில் ஐஸ் கட்டியாகிறத தடுக்க முடியாது. ஆனால் அந்த ஐஸு ஃப்ளோரில் ஒட்டிக்கிறதுலேருந்து தடுக்கலாம். இப்போ அடிக்கடி ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இடையில பாலித்தீன் பேப்பர் இருக்கும்போது அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணிட முடியும். பட் அவங்க கொடுக்குறது வந்து ஒரு சின்ன டிப்பு தான், அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிகமாக உங்கள் வீட்லையும் ஐஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுல எந்த தப்பும் கிடையாது.
தெரியுது, நீ மூடு.